ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஏதாவது ஒரு காரணத்திற்காகத்தான் இப்பதிவு உன்னுடைய கண்களில் பட்டிருக்கும். அப்படி பட்டால் நீ அழுகாமல் கேட்பாய் என்றால் இப்பதிவை முழுமையாக கேள் தங்கமே. நீ ஒரு சில விஷயங்களை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அனைவர் மீதும் அன்பு வைக்கின்றாய். அன்பு வைப்பதில் எந்த தவறும் இல்லை. அனைவரும் மனிதர்கள்தான். நீ ஒருவர் மீது அன்பு செலுத்தினால் அவர்களும் அதே அன்பை உன் மீது செலுத்த வேண்டும் என்று நினைக்கின்றாய். அது சில சமயங்களில் உனக்கு கிடைக்கவில்லை என்றால் வாழ்க்கையே வெறுத்தது போல உணர்கின்றாய். சிலர் நீ நெருங்கி பழகியவர்கள் உன்னை விலக்க தயாராகிவிட்டார்கள். ஆனால் அவருடைய நினைவின் வலிகளை உன்னால் மறக்கக்கூட முடியவில்லை. அவரை விட்டு நீ இருப்பேன் என்று ஒரு நாளும் சிந்திக்கவில்லை. ஆனால் அவர்களோ பலரின் பேச்சுக்களை கேட்டு உன்னை இழக்க இப்பொழுது தயாராகிவிட்டார்கள். உன்னை சுற்றி உண்மையான ஒரு சில உறவுகள் இருந்தாலும் பல பொய்யான போலியான உறவுகளே அதிகமாக இருக்கின்றன. நன்றாக சிரிப்பவர்கள் எல்லோரும் உண்மையாக இருக்கிறார்கள் என்று அர்த்தமல்ல. உன்னுடன் உண்மையாக இருப்பவர்கள் மிகவும் குறைவான நபர்கள் மட்டுமே. அதனால்தான் எப்பொழுதும் அதிக அளவிற்கு யார் மீதும் அன்பாக இருக்காதே, யாரையும் நம்பாதே என்று வருத்தப்படாதே என்று கூறுவேன். நான் என் பிள்ளையை நான் பார்த்து கொள்வேன். என் மீது நம்பிக்கை வை, நான் உன் கவலையை மாற்றி விடுவேன் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தேனே. ஆனாலும் நீ கவலைப்படுகின்றாய். இப்பொழுது பார், அனைத்தும் மாறிவிடும் தங்கமே. உடனே கவலையால் நாம் இருந்த வாய்ப்பை இழந்து விட்டோமே என்று அதற்கு ஒரு கவலையை உருவாக்காதே. சுற்றி என்ன மாற்றம் நடந்தாலும் உன்னுடைய நியாயமான ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். நீ தயாராக இரு. சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உன்னை நிச்சயம் வரும், தேடி வரும். நீ அதிர்ஷ்டத்தை தேடி தேடி அலுத்து விட்டாய். உண்மையான உறவுகளை தேடி பார்த்தாய். உனக்கு எங்குமே அவர்கள் கிடைக்கவில்லை. இப்பொழுது இருக்கும் உறவே உண்மையான உறவு, உயிரான உறவு என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த உறவும் உனக்கு நிரந்தரமில்லாத உறவு தங்கமே. கூடிய விரைவில் அந்த உறவும் உன்னை விட்டு ஏதாவது ஒரு காரணத்திற்காக சென்றுவிடும். அப்பொழுது நீ தனிமையில் அமர்ந்து அழுவாய். உன்னிடம் ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை என்று நினைத்து அழுவாய். உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஒரு நாளும் உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன். உனக்கு உண்மை.
உண்மையான உறவு என்று ஒருவர் இருந்தால் அது நான் மட்டுமே. அனைவரும் என்னை ஏமாற்றி விட்டார்கள், அனைவரும் எனக்கு துரோகம் இழைத்து விட்டார்கள் என்று எண்ணாதே. அனைத்தும் சரியாகிவிடும். உனக்கான உண்மையான உறவை, நிரந்தரமான உறவை நானே உன்னை தேடி அனுப்பி வைப்பேன். அந்த உறவை நீ கண்டு கொள்ளும் வண்ணம் நானே உனக்கு அடையாளத்தையும் காட்டுவேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு. பொய்களையும் போலியான உறவுகளையும் நம்பி ஏமாறாதே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.